வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அறிவியல் ஆசிரியர் கணேசன் பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் கண்ணாடி விரியன் பாம்புகளை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கண்ணாடி விரியன் பாம்புகள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருந்தாலும் கூட நல்ல பாம்பை விட ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த ஒரு பாம்பு இது. இந்த பாம்பு கடித்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ளே வைத்தியம் பார்க்கலன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த மனிதனுக்கு மரணம்தான் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இந்த பாம்போட பாம்பை அடையாளம் பார்க்குறதுக்கு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இதை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பழுப்பு கலரும் மஞ்சள் கலரும் சேர்ந்தது மாதிரி உடம்புல மேலே விட்டு விட்டோ அல்லது சங்கிலி மாதிரி தொடர்ந்தோ வரிசையாக அப்படியே நீள்வட்ட வடிவத்தில் வெள்ளை வெள்ளையாக அதனோட முதுகில் இருக்கும். இது ஒரு மூணு வரிசையில் இப்படி அமைஞ்சிருக்கு. இதனோட கழுத்து பகுதி வந்து சின்னதாக இருக்கும். தலைப்பகுதி முருகன் கையில் இருக்கக்கூடிய ஒரு வேல் மாதிரி அமைஞ்சிருக்கும். இந்த பாம்போட விஷத்தன்மை எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், போய் ரத்தத்தை போய் ரத்தத்தில் போய் இந்த விஷம் கலந்த உடனே இதயம், அதுக்கப்புறம் சிறுநீரகம் இதையெல்லாம் செயலிழக்க செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த விஷம் உள்ளது இது. அதாவது ரத்தத்தில் இரத்த தட்டுகள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த இரத்தத்தட்டு ரத்தம் வெளியில் வந்த உடனே உடைய ஆரம்பித்து அது ஆக்சிஜனோட வினைபுரிஞ்சு ரத்தம் உறையிறதுக்கு காரணமாக அது அமையும். ஆனால் இந்த பாம்போட விஷம் ரத்தத்தில் கலந்துச்சுன்னு சொன்னால் ரத்தம் உறையிறது நின்று போயிடும். அதனால் தொடர்ந்து ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இதயத்தையும் அது செயலிழக்க வச்சிரும். இப்போ இந்த பாம்புகளை பற்றிய செய்தியை நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த பாம்பு வந்து ஒரு அறிவியல் மாணவர்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த பாம்போட ஆங்கில பெயர் அப்படின்னா ரசல்ஸ் வைப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனோட அறிவியல் பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா டபோயா ரசல்லி அப்படிங்கிறது அறிவியல் பெயர். அதாவது இந்த விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் விஞ்ஞானிகள் பேர் வைக்கும்போது, அறிவியல் ரீதியாக பேர் வைக்கும்போது ரெண்டு ரெண்டு பேராக சேர்த்து வைப்பாங்க. அந்த வகையில் டபோயா ரசல்லி அப்படிங்கிறது இதனோட அறிவியல் பெயர். இது முதுகு எலும்பு உள்ள விலங்கு வகையை சார்ந்தது. இது வரிசை அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கொமேட்டா அப்படிங்கிற வரிசையை சார்ந்தது. குடும்பம் வந்து விபரிடே அப்படிங்கிற குடும்பத்தை சார்ந்தது. இதனோட துணை குடி குடும்பம் வந்து விபரினே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த விதமான பேரினத்தை சார்ந்தது அப்படின்னா டபோயா அப்படிங்கிற பேரினத்தை சார்ந்தது. இந்த பாம்பு பற்றிய தகவல்களோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அன்புடன் Ra Ganesan.